வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லிசில் என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாங்க, நம்ம விஜய் மாட்டிக்கிட்டாருங்க. மாட்டிக்கிட்டு முட்டைக்கண்ணை வச்சுன்னு பெத பெதன்னு முழிக்கிறாங்க. அப்படி என்னடா ஆச்சு, விஜய் எங்கே மாட்டிக்கிட்டார், எப்படி மாட்டிக்கிட்டார் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்குங்க. விஜய் கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டார். போனதுக்கப்புறம் 9 மணிக்கு சாப்பாடு கொண்டு எடுத்துகிட்டு நம்ம மல்லி நேராக ஆஃபீஸ் போகிறாங்க. அதுவும் பார்த்தா என்னோட நிறை மாத கர்ப்பிணி, 9 மாதம் ஆன கர்ப்பிணி மாதிரி கொண்டு போகிறாங்க சாப்பாடு மூச்சு வாங்கி. இதை பார்த்தோன்னே நம்ம விஜய்க்கு அல்லு இல்லைங்க, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாரு. உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, என்ன நடக்குதா, நீங்கள் தானே காரணம், ஒன்றும் தெரியாத மாதிரி முழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆமாங்க, எப்படி நடந்துச்சு ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி கிட்ட கேட்குறாங்க, ஏ என்னது இது, என்ன சொல்கிற, என்ன காரணம், எனக்கு புரியல அப்படின்னு அவர் அப்படியே உளறாரு. உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, என்னங்க தெரியாதா, ஒரு நாள் நீங்களும் நான் ஆஃபீஸில் தனியாக மாட்டிக்கிட்டே மறந்துட்டீங்களா, எல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து நம்ம மல்லி கேட்க, நம்ம விஜய் இன்னும் முழிக்கிறாருங்க. ஐயோ ஐயோ செத்தாண்டா சேகரு அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி வெக்கத்தில் ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய் எப்படி யார் காப்பாற்ற போகிறா, இதுக்கப்புறம் விஜய் எப்படி எப்படி முழிக்க போகிறாரு, மாட்டி தவிக்க போகிறாரு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்க, அதுக்கப்புறம் திக்குன்னு முழிக்கிறாருங்க நம்ம விஜய். என்னடான்னு பார்த்தா அவருக்கு வந்து கனவுங்க. அது நம்ம ஆஃபீஸில் தூங்கிட்டு இருக்காருல்ல, பசியில் தூங்குனா கண்டதும் மனசு யோசிக்க தோணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பகல் கனவு பழிக்கும். காலைல 4 மணிக்கு கண்ட கனவுங்க விஜய் வேற. ஒருவேளை கனவு பழிச்சிருமோ, மல்லி கர்ப்பம் ஆயிடுவாளோ, ஐயோ அதுக்கு நான் காரணம் ஆயிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தவிக்கிறாரு, துடிக்கிறாரு, நடிக்கிறாரு. அதை பார்க்கும்போது பார்க்கணுமே அப்பா. அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ செத்தாண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. நல்ல வேளை கனவாக போச்சு, இது மட்டும் நினைவாக போயிருந்தேன் அவ்வளோதான் சாமி அப்படின்ற மாதிரி கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சுங்க அவருக்கு. அதுக்கப்புறம் தான் கனவு கனவாக போன வரைக்கும் நல்லதுடா சந்தோஷம்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. உடனே நம்ம மல்லி முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு என்னாச்சு, ஏன் இப்படி முழிச்சிட்டு இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு ஃபுல்லாக வேர்த்து இருக்குன்னு கேட்க, ஒரு கெட்ட கனவு கண்டேன் காலையிலேயே. காலையிலேயே கண்டீங்களா, விடிய காலையில் காண்ற கனவெல்லாம் பழிக்குன்னு சொல்லுவாங்களே, அதுவும் நீங்கள் வேறு 4 மணிக்கு மேலே 5 மணிக்கு உள்ளே கனவு கண்டிருக்கீங்க, மணி 4:45 தான் ஆகுது, அப்போ கண்டிப்பாக பழிச்சிடும். அப்படின்னா பயங்கரமாக கனவு கண்டீங்க, எதனா பிரச்சனையா, எதனா ஆயிடுச்சா, யாருக்கு என்னன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு விடுன்னு சொல்ல, இல்லை நீங்கள் சொல்லி தான் ஆகணும், என்ன என்ன பிரச்சனை, அது ஒரு மோசமான கனவு, எப்போ என் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத கனவு நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, இப்போ கண்டிப்பாக நடந்துடும், என்னன்னு சொல்லுங்கள், மற்றவங்ககிட்ட சொன்னால் நடக்காதான், அப்படியா நான் இப்போ நான் வேற யார்கிட்ட சொல்லிக்கிறேன், உங்ககிட்ட சொல்ல நீறாரு. உடனே நம்ம மல்லி என்னவா இருக்கும், என்ன கனவாக இருக்கும், ஏன் இப்படி முழிக்கிறார் இந்த மனுஷன், அந்த கனவுல அப்படி என்ன வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம விஜயோ அது வெளியில் சொல்லலாமா வேணாமா, சொன்னால் மானம் போயிடும், சொல்லலைன்னா நடந்துச்சேன்னா கேவலமாக ஆகிடும். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது? என்னதான் இருந்தாலும் விஜய் ஒரு ஆண்மகன் தானே, அவருக்கும் பயம் பதட்டமெல்லாம் இருக்க தானே செய்யும். இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி வாட்ச்மேனை பிடிச்சி அடித்து துவைச்சி என்ன கேட்டாலே வாட்ச்மேனும் தெரியாதுங்க, நான் இப்போ தான் ஷிஃப்ட்டுக்கு வந்தேன், ஆல்ரெடி ஒரு செக்யூரிட்டி முடிச்சுட்டு போயிட்டேன், நான் ரெண்டாவது செக்யூரிட்டி எனக்கு எதுவுமே தெரியாது சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் அடி வாங்கின்னு காலில் வந்து தாங்க ஆஃபீஸை திறக்க போகிறான். இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரியும் நம்மளோட ரஞ்சிதாவும் தெரு தெருவாக தேடுறாங்க. எங்கே தேடியும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சென்னையில் எந்த மூலையில் இருந்தாலும் நீ மாட்டுவில்ல மாட்டுடி, அடுத்த முறை நீ விஜய் கூட இல்லாத மாதிரி நான் பண்ணுறேன், பண்ணி காட்டுறனா இல்லையான்னு பாரு அப்படியே சொடக்கு போட்டு ரஞ்சிதா கிட்ட சொல்ல. இதை கேட்ட நம்ம ரஞ்சிதாவோ oh I see I want I need அப்படின்ற மாதிரி ஏதோ டைலாக்லாம் விட்றாங்க. பட் என்ன தான் டைலாக் விட்டாலும் நடக்கிறது நடந்தே தீரும். ஓகேங்களா? Karma is most powerful in this world அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க. யார் சொன்னதுன்னு கேட்டால் நம்ம ஜேம்ஸ் பாண்டு தாங்க சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் தான் இது. ஏன்னா நம்ம முற்பகல் என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பாக அதுக்கான பலன் எதிர்காலத்தில் வந்தே தீரும். நம்மளே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு ஓடினாலையும் விடாமல் வெறிநாய் மாதிரி துரத்தி வந்து நம்மளை அடிக்காமல் வெறிநாய் கூட விட்டுருங்க, ஆனால் கர்மா விடாது. கர்மம் கர்ம வினை அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை விடவே விடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தாங்க இப்போ நடக்க போகுது. நம்மளோட ராஜேஸ்வரிக்கும் அதே மாதிரி ஒரு நிலமை தான் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் கர்ணன் ஓகேங்களா, மகாபாரதத்தில் இறந்து போன கர்ணனை பற்றி தெரியும் ஓகேங்களா. தானம் கொடுக்கறதுல கர்ணனை மிஞ்சி இந்த உலகத்திலே யாரும் இல்லைங்க. அப்பவும் யாரும் இல்லை, இப்பவும் யாரும் இல்லை ஓகேங்களா. தர்மம் அப்படின்ற விஷயத்துக்கு அடையாளம் யாருன்னு கேட்டால் கர்ணன் தான். தர்மத்தையே தர்மத்தோட வழியில் போய் செஞ்சு தர்மத்துக்கே அவன் தர்மம் பண்ணவன் தான் கர்ணன். அப்படிங்கிறப்போ கர்ணனாலே முடியாத ஒரு விஷயத்தை இவங்க எப்படி தவிர்க்க போகிறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. கர்ணன் தெரிஞ்சு செஞ்சாரோ தெரியாமல் செஞ்சாரோ தெரியல, ஒரே ஒரு தப்பு தாங்க. அந்த தப்பு தான் கர்ணனோட வாழ்க்கை முடிவுக்கே காரணம். என்னன்னு பார்த்தா நம்மளோட பாண்டவர்கள்கிட்ட இருந்து வெளியே வந்து இன்னொருத்தர்கிட்ட ஏதோ சொன்னாங்களே, யார் அது? சரி விடுங்க, அந்த சீன்லாம் நமக்கு எது, மகாபாரதமே முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பேசி என்ன பண்ண போகிறோம்? கர்ணன் நல்லவர் வல்லவர் அதுதான் நமக்கு தெரிஞ்சுது, அதோட விட்டுருவோம். இதுக்கப்புறம் வேறு என்னென்ன நடக்க போகுது மல்லி சீரில், வேறு என்ன சுவாரஸ்யமாக போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, Baba. இதை சொல்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுக்கேண்டா அவ்வளோ முக்கிய முக்கிய சொல்கிறேன், இது முக்காமே சொல்லி தான் நான் கேட்டிருப்போம். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. எது சொன்னாலும் அழகாக க்யூட்டாக ஸ்வீட்டாக சொல்லணும்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி புதுசாக நிறையா சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. டக்குன்னு கேட்டோன்னே எனக்கு நேமெல்லாம் மறந்துச்சுங்க. இன்றைக்கி ஒரு இதுங்க நான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.